வணக்கம் நண்பர்களே. ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை அடைய வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, உடல் ஆரோக்கியத்திற்கு என்ன வழி, மனிதன் உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டும், அதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்மளுடைய திருவள்ளுவர் உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு மருந்து எனும் அதிகாரத்துல குறள் எழுதியிருக்காரு. அதுல இருந்து நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். இந்த விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். என்ன அப்படின்னா, முதல்ல மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று அப்படின்னு திருவள்ளுவர் குறள்ல சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வாதம், பித்தம், கபம் இந்த மூணுமே அதிகமானாலும் பிரச்சனை, குறைஞ்சாலும் பிரச்சனை. அப்போ வாதம், பித்தம், கபம் இது மூணுமே சமமா இருக்கணும். சமமா இருந்தா மட்டும்தான் நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கும். எதனால மனிதனுக்கு வாதம், பித்தம், கபம் அதிகமாகுது? அவன் சாப்பிடக்கூடிய உணவு பொருட்களால, சுத்தி இருக்கிற சூழ்நிலையினால அவன் தேவையில்லாத பல பிரச்சனைக்கு ஆளாகிறான். அடுத்தது திருவள்ளுவர் சொல்றாரு, மருந்தென வேண்டாவம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். மருந்து ஒண்ணு நம்ம இந்த உடலுக்கு தேவையில்லை. எப்ப தேவையில்லை? நம்ம சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம உணவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மருந்து அப்படின்றது ஒண்ணு தேவையில்லை. ஆனா இன்னைக்கு சமூகத்துல பல பேர்கள் பசிக்குதோ இல்லையோ உணவை எடுத்துக்கிறாங்க, கண்ணில் பாக்குறாங்க, உடனே அவங்க அந்த பொருளை எடுத்து உணவா எடுத்துக்கிறாங்க. இப்படி எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னா, உடல்ல இந்த ஜீரணம் சுரப்பி சுரக்காத காரணத்தினால சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே உடல்ல தங்கிடுது, பல விதமான பாதிப்புக்கு ஆளாகிறாங்க மனிதர்கள். அப்போ மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின்.
பசி எடுக்கும் போது உணவு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்ட உணவு செரிமானம் ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் இன்னொரு உணவை எடுத்துக்கும் போது இந்த உடலுக்கு மருந்துன்றது ஒண்ணு தேவையில்லை. அதுக்கப்புறம் மாறுபாடு இல்லாத உண்டி மருத்துனின் ஊறுபாடு இல்லை உயிருக்கு. இன்னைக்கு சமூகத்துல எல்லாமே மாறுபாடு இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களா மாறிடுச்சு. மாறுபாடு இல்லாத உணவை நம்ம எடுத்துக்கும் போது ஊறுபாடு இல்லை உயிருக்கு. இந்த உயிருக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பு இல்லை. மாறுபாடுன்னா என்ன? கலப்படம். எல்லாமே கலப்படம் ஆயிடுச்சு. எது எடுத்தாலும் அதுல ரசாயனங்கள் அதிகமா சேர்த்து கலப்படமாக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்றேன். கலப்படமான பொருட்களை, சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை கலப்படம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பியூரா கிடைக்கக்கூடிய சால்ட்டு, அதுலயும் ரசாயனம் கலந்து கலப்படம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மைதா, அதுலயே ரசாயனங்கள் அதிகமாக சேர்த்து கலப்படம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அரிசி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறதுக்காக அதையும் பாலிஷ் பண்ணி பாலிஷ் பண்ணி சத்தே இல்லாத விஷயங்கள் கலப்படம் பண்ணிட்டாங்க. இன்னும் அதுலயும் பலவிதமான கலப்படங்கள் வந்துருச்சு அரிசி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய். எண்ணெய் அப்படின்னா சுத்தமான மரச்செக்கு ஆட்டின எண்ணெய் தான் உடலுக்கு நல்லது. ஆனால் என்ன மாதிரி இப்போ எண்ணெய்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னா, அதிகமாக விளம்பரம் செய்யக்கூடிய எண்ணெய்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த எண்ணெயை நம்ம உடலை எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உடல் பாதிப்புக்கு ஆளாகும். மாறுபாடு இல்லாத உண்டி மருத்து உணின் ஊறுபாடு இல்லை உயிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த விஷயங்களை மனிதன் புரிஞ்சுக்கிட்டு அதன்படி அவங்க வாழ்க்கையில கடைப்பிடிக்கணும். அதுக்கப்புறம் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நோய் நாடி, இது எந்த நோயின்றதை முதல்ல கண்டுபிடிக்கணும். அந்த நோய்க்கு எது சரியான மருந்து அப்படின்றதையும் கண்டுபிடிக்கணும். அந்த கண்டுபிடிச்ச மருந்து எந்த அளவுல கொடுக்கணும் அப்படின்றதையும் தெரிஞ்சிருக்கணும். எல்லாமே சேர்த்து செய்யும் போது உடல்ல எந்த விதத்திலையும் பாதிப்பு வராது. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்போ நமக்கு சளி இருக்குது அப்படின்னா நம்ம சளி எதனால வந்துச்சு, சளி இருக்கிறதுக்கான காரணம் என்னன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். எதனால சளி வருது? அதிகமான குளிர்ச்சியானது, அதிகமான கொழுப்பு சம்பந்தப்பட்டது, அதிகமான இனிப்பு இருக்கக்கூடிய விஷயங்கள் அதிகமாக சேர்த்துக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சளி அதிகமாக பிடிக்க ஆரம்பிக்கும். அப்போ சளிக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப அதுக்கான தீர்வு என்ன?
ஒரு சளி உடல்ல சேர்ந்துருச்சுன்னா அந்த சளியை வெளியே எடுக்கிறதுக்கு என்னென்ன வழி, அந்த மருத்துவ முறைகள், அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்? ஆவி பிடிக்கலாம். ஆவி பிடிச்சோம் அப்படின்னா உடல்ல இருக்க சளி வெளியே போகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? மூச்சு பயிற்சி பண்ணலாம். உடல்ல தங்கியிருக்கிற சளி வெளியே வரணும்னா மூச்சு பயிற்சி பண்ணும்போது அந்த உடல்ல இருக்கக்கூடிய சளி சூடு அதிகமாகி சளி வெளியே வந்துடும். அதுக்கு அடுத்தது மூலிகை சூப்பு, இயற்கையான சூப்பு, வாழைத்தண்டு சூப்பு, வெஜிடபிள் சூப்பு, தக்காளி சூப்பு, கீரை சூப்பு, இந்த மாதிரியான இயற்கையான சைவ சூப்பு எடுத்துக்கலாம். எடுத்துக்கும் போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இப்படி அது எந்த உணவு எடுத்துக்கிட்டோன்னா உடலை செரிமானம் ஆகுது அப்படின்ற முதல் மனிதன் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதன்படி அந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கும் போது அவன் உடல் ஆரோக்கியமா இருக்கும். ஆனா இன்னைக்கு எல்லாமே கலப்படமானது ஒரு காரணத்தினால மனிதன் அவன் எடுத்துக்கூடிய உணவு முறைகளும் சரியானதா இல்லை, அந்த உணவு எடுத்துக்கிட்டாலும் அது பாதிப்புக்கு ஆளாகிறான். இப்போ எனக்கு தெரிஞ்ச சில உணவுலாம் நான் சொல்றேன். அந்த உணவை நீங்க தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உங்க உடல் ஆரோக்கியமா இருக்கும். குளிர் ஊட்டப்பட்ட வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட குளிர்பானங்களை தவிர்க்கணும். அப்படி தவிர்த்துட்டு நம்ம இயற்கையான பாரம்பரியமான இருக்கக்கூடிய நம்மளுடைய உணவு குளிர்பானங்கள் அது என்னன்னா இளநீர், அதுக்கப்புறம் பழசாறு, அதுக்கப்புறம் வந்து கரும்பு சாறு, மோர், அதுக்கப்புறம் இந்த மாதிரியான லெமன் ஜூஸு, இதெல்லாம் சாப்பிடலாம். உடம்புக்கு ஆரோக்கியம். இதெல்லாம் புத்துணர்வு கிடைக்கக்கூடிய உணவுகள், உணவு பழசாறு வகைகள்லாம். அதுக்கப்புறம் உணவு சாரில் உணவு சம்மந்தப்பட்டதில் பதப்படுத்தப்பட்ட உணவு நிறைய பேர் வச்சுக்கிட்டு அதை இன்னைக்கு சமூகத்தில் மக்கள் எல்லாமே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி பதப்படுத்தப்பட்ட உணவு மனிதன் எடுத்துக்க கொள்ளும் பொழுது அவனும் வந்து பதப்பட்ட நிலைக்கு போறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். அதை தவிர்த்துட்டு அன்னன்னைக்கு செய்யக்கூடிய உணவுகளை அன்னன்னைக்கு சமைச்சு சாப்பிட்டுட்டா அப்படின்னா அவன் உடல் ஆரோக்கியமா இருக்கும். நன்றி, வணக்கம்.